ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது நமது யூடியூப் சேனல் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, வாய் உதடு வாய் உள்ளுக்குள்ள கட்டிகள் ஏற்படுது, புண்கள் ஏற்படுகின்றது, இந்த உதட்டில் வெடிப்பு ஏற்படுகின்றது, அதே மாதிரி நாக்குகளில் புண்கள் ஏற்படுகின்றது, அந்த கன்னத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா உள்பகுதியில் ஒரு கட்டி அடிக்கடி வரும். அந்த கட்டி வந்து வரும்பொழுதே பார்த்திங்கன்னா லேசாக முதல்ல லேசாக இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் அதனுடைய அது கொஞ்சம் பருமனாக இருக்கும். அதை நம்ம நன்றாக மென்று சாப்பிடும் பொழுது ஒரு நமக்கு இடையூறாக இருக்கக்கூடிய நிலையில் ஏற்படுகின்றது. அப்போ அந்த மாதிரி கட்டிகள் வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன? நாம் பார்க்கறது எல்லாமே வருமுன் காப்போம். அந்த மாதிரி வந்தாலும் அது நிச்சயமாக நம்ம பண்ணக்கூடிய பயிற்சிகளில், இந்த யோக பயிற்சிகளில் தீர்வு உண்டு. பொதுவாகவே இதற்கும் நமது சிறுகுடல் பெருங்குடல் ஜீரண மண்டலத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய இருக்கின்றது. நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை சரியான சாத்வீகமான உணவாக எடுத்துக்கிடணும். ஒன்று, நல்லா ஆழ்ந்த நிதிரை வச்சுக்கிடணும், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஸ்ப்ளீன் மண்ணீரல் நன்றாக இயங்க செய்யக்கூடிய சிறுகுடல் பெருங்குடலில் கழிவுகள் தங்காமல் இருக்கக்கூடிய முதிரைகள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு சரியான உறக்கமும் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக முழுமையான பலன் கிடைக்கும். அதே மாதிரி அதிகமான காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் மிளகாய்க்கு பதிலாக மிளகு எடுத்துக்கிடலாம், அது வந்து உடலுக்கு நன்மை செய்யும். தக்காளி பழம் எடுத்துக்கலாம், புளிப்புக்கு பதிலாக புளி சேர்ப்பதை குறைத்து கொண்டு தக்காளி பழம் எடுத்துக்கலாம். இது எல்லாமே சித்த ஆயுர்வேதத்தில் பார்த்திங்கன்னா இதை கரெக்டாக நமக்கு முன்மாதிரியாக சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை, உணவு முறை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. சில நபர்கள் வெற்றிலை பாக்கு போடுகின்றவர்கள், புகையிலை போடுகின்றவர்கள், வாயில் அந்த புகையிலை எப்பவும் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அவர்களுக்கு அடிக்கடி அந்த மாதிரி புண்கள் வரும். இந்த மாதிரி லாகிரி வஸ்துக்களை சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். உடல் ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியமானது. இந்த கட்டிகள் நாளாக நாளாக சிறுசிலே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி பார்த்துட்டோம்னா பிரச்சனை இருக்காது. சட்டை பண்ணாமல் அது வாட்டில் இருக்கட்டும்னு விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்தலைன்னா சிறுகுடல் பெருங்குடல் பாதிப்பு ஏற்பட ஏற்பட கழிவுகள் வெளியே செல்லாத நிலையில் ஏற்பட ஏற்பட அந்த கட்டிகளே நமக்கு கேன்சர் அளவுக்கு கொண்டு சென்றுவிடும். ஆகையினால் அந்த மாதிரி நிலைக்கு வராமல் வருமுன் காப்போம் அப்படின்னு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது மண்ணீரலை திடப்படுத்தக்கூடிய பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். உடலில் எந்த பகுதியில் கட்டிகள் புண்கள் இருந்தாலும் கரைக்கக்கூடியது. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பங்கச் முத்திரை, கை அந்த மாதிரி கூப்பிட்டுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ கைகளை அப்படியே விரித்துக்கோங்க. சுண்டு விரல் கட்டை விரல் மட்டும் சேர்ந்துருக்கட்டும். கைகளை அப்படியே கூப்பிக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. கைகளை அப்படியே விரித்துக்கோங்க. சுண்டு விரல் கட்டை விரல் சேர்ந்திருக்கட்டும். மற்ற விரல்கள் பிரிந்திருக்கின்றது. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. கைகளை அப்படி கூப்பிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டை விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. உடல் வளையும் தன்மை உள்ளவங்க மாணவ செல்வங்கள் வஜ்ராசனத்திலே இந்த பயிற்சிகளை பண்ணிக்கலாம். முதல் முத்திரை பிரிதிவி முத்திரை. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பங்கஜ் முத்திரை. கைகளை அந்த மாதிரி கூப்பிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. கைகளை அப்படியே விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் கட்டை விரல் சேர்ந்திருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. மீண்டும் கைகளை அப்படி கூப்பிக்கோங்க. கைகளை அப்படி விரித்து கொள்ளுங்கள். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டை விரல் நேராக வச்சுக்கோங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது புஜங்காசனம், நவாசனம் இரண்டு ஆசனங்கள் பண்ண போகிறாங்க. முதல்ல புஜங்காசனம். இது குப்புறப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. பொறுமையாக குப்புறப்படுத்திக்கோங்க. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டு ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு relax. Five second normal breathing பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே திரும்பி படுத்துக்கோங்க. நவாசனம். இப்போ மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டு கை ரைஸ் பண்ணுறாங்க, கால் ரைஸ் பண்ணுறாங்க. பேலன்ஸ் கால் பிடிச்சிக்கலாம். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. அப்படியே எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஸ்ப்ளீன் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். இந்த பயிற்சிகளோடு சேர்ந்து மணத்தக்காளி கீரை கிடைக்கும், உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை கிடைக்கும், உணவில் எடுத்துக்க அடிக்கடி எடுத்துக்கோங்க. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.